Hi friends, this is Vijay from Dhuruvam Academy. So நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா H C F and L C M வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா PART four video. இது வரைக்கும் பார்ட் த்ரீ வீடியோ வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அதை பார்க்காதவங்களுக்காக அந்த வீடியோவை கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குறேன். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது டுவெல்த்து சம். என்ன கொடுத்துருக்குறாங்க கொஸ்டினில், இரு எண்களின் மீசிமா எழுபத்தி ரெண்டு, மீ.பொ.வ வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு. ஓகேங்களா? அவற்றில் ஒரு எண் இருபத்தி நாலாக இருந்தால் மற்றொரு எண் என்ன அப்படிங்கிறத வந்து கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. The L C M H C F of two numbers are seventy two and twelve. ஓகேங்களா? If one of the numbers is twenty four then find the another number. ஓகேங்களா? இந்த மாதிரி மற்றொரு எண் வந்து கண்டுபிடிக்கக்கூடிய சம் வந்து கேட்பாங்க. அதுக்கான ஃபார்முலா வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்ட்டில் நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு எண் வந்து கொடுத்துட்டு இன்னொரு எண் வந்து கேட்டாங்க அப்படின்னா அதுக்கான ஃபார்முலா என்ன, இரு எண்களின் பெருக்கற் பலன் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா வந்து பார்த்துருப்போம். அதாவது product of two number, product of two numbers. ஓகேங்களா? டூ நம்பர்ஸ் அப்படிங்கிற இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்முலாஸ் வந்து பார்த்துருப்போம். அதை நம்ம எப்படி எடுத்திருப்போம்னா இரு எண்களின் பெருக்கற் பலன் எக்ஸ் ஒய் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்திருப்போம். ஸோ அதுக்கான ஃபார்முலா என்ன, X Y equal to H C F into L C M. ஓகேங்களா? ரெண்டு நம்பரோட மல்டிப்ளிகேஷன், ஏதோ ஒரு நம்பர், எக்ஸ் ஒரு நம்பராக இருக்கும், ஒய் ஒரு நம்பராக இருக்கும். அதை நம்ம மல்டிப்ளை பண்ணுறது எதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னா அதோட ஹெச்சிஎஃப்க்கும் எல்சிஎம்மும் நம்ம மல்டிப்ளை பண்ணால் என்ன நம்பர் வருமோ அந்த வேல்யூக்கு நம்ம ஈக்குவலாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து ஃபார்முலா. ஸோ இங்கே ரெண்டு நம்பர் வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க, இரு எண்களின் ரெண்டு ஏதோ ஒரு ரெண்டு நம்பர் ஏதோ ஒரு ரெண்டு நம்பரோட LCM வந்து பார்த்தீங்க அப்படின்னா LCM வந்து செவன்ட்டி டூ. ஓகேங்களா? HCF வந்து பாருங்கள், HCF வந்து டுவெல் கொஷினாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இங்கே அதில் ஒரு எண் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர்னு வந்து கொஷினாக வந்து கொடுத்துட்டாங்க. இங்கே நல்லா பாருங்கள், product of two number equal to product of H C F and L C M. ஓகேங்களா? இப்போ ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர்னு கொடுத்துட்டாங்க. இதை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். X equal to twenty four. அப்போ ஒய் ஈக்குவல் டு என்ன அப்படிங்கிறதான் வந்து கொஸ்டின். ஸோ இந்த ஃபார்முலாவில் நம்ம இந்த வேல்யூ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணணும் அப்படின்னா எக்ஸுக்கு பதில் நம்ம டுவெண்ட்டி ஃபோர் வந்து கொடுத்துக்கிறோம், ஒய்க்கு அப்படியே நம்ம எடுத்துக்கிறோம். ஏன் அப்படின்னா அனதர் நம்பர் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். Equal to H C F into L C M. ஓகேங்களா? ஸோ ஒரு நம்பர் கொடுத்துட்டு அனதர் நம்பர் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம இந்த ஃபார்முலாலேருந்து நம்ம டிரைவ் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், அனதர் நம்பர் வந்து மற்றொரு எண் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஃபார்முலா வந்து அங்கே எழுதியிருப்போம். அப்போ அதுக்கான ஃபார்முலா என்ன? Y equal to H C F into L C M divided by எக்ஸ்ன்னு வரும். எக்ஸுக்கு பதில் நம்ம எக்ஸோட வேல்யூ நம்ம இங்கே கொடுத்துக்கிறோம் டுவெண்ட்டி ஃபோர். ஓகேங்களா? இந்த வேல்யூவை வந்து நம்ம ஹெச்சிஎஃபோட வேல்யூ எல்சிஎம்மோட வேல்யூ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ இங்கேயே சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கலாம், உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்டெப் நான் தனியாக எழுதியிருக்கிறேன். இப்போ ஒய் கண்டுபிடிக்கிறதுக்கு y equal to H C F என்ன? பன்னெண்டு கொஸ்டினில் கொடுத்தது. LCM என்ன? எழுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? எழுபத்தி ரெண்டு divided by twenty four. So இப்போ இந்த டுவெல்லையும் இந்த டுவெண்ட்டி ஃபோரையும் நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுறோம். இங்கே வந்து டூ டைம்ஸ் வரும், இங்கே ஒன் டைம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது இந்த ரெண்டையும் இந்த எழுபத்தி ரெண்டையும் நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? தேர்ட்டி சிக்ஸ் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஒய்யோட ஆன்சர் என்ன? Y equal to thirty six. அப்போ அனதர் நம்பர் மற்றொரு எண் தானே வந்து கேட்டிருக்காங்க. அந்த மற்றொரு எண் அப்படிங்கிறது முப்பத்தி ஆறு. ஓகே, ஸோ நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சரை வந்து கரெக்டு தானா? ஸோ இந்த கொஷினுக்கு வந்துட்டு இந்த ஆன்சர் தான் வருமா? ஏன்னா வந்து நாலு ஆப்ஷனில் வந்து கொடுத்துருப்பாங்க, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாலாம் கொடுத்துருப்பாங்க. நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சர் இதுதானா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு இந்த ஃபார்முலாவில் நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணி செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒய்ங்கிறது வந்துட்டு ஒன்றும் கிடையாது, ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. எக்ஸோட மதிப்பு என்ன? டுவெண்ட்டி ஃபோர்னு கொடுத்துருக்காங்களா? டுவெண்ட்டி ஃபோர் நம்ம கண்டுபிடிச்ச ஒய்யோட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு. ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா எட்நூற்றி அறுபத்தி நாலு வரும். ஓகேங்களா? கொஷின் என்ன கொடுத்துருக்குறாங்க? LCM HCF வந்து கொடுத்துருக்குறாங்களா? LCM வந்து எழுபத்தி ரெண்டா, HCF வந்து பன்னெண்டா, ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி நாலு வரும். ஓகேங்களா? ஸோ ஃபார்முலா என்ன? Product of H C F and L C M. ரெண் அதாவது ஹெச்சிஎஃப்க்கும் எல்சிஎம்மோட மல்டிப்ளிகேஷன் வந்து எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்? அந்த இரு எண்களோட சமமாக இருக்கும், இரு எண்களுக்கு சமமாக இருக்கும். அதில் ஒரு எண் அப்படிங்கிறது கொஷின்லேயே கொடுத்துட்டாங்க. இன்னொரு எண் நம்ம கண்டுபிடிச்சது முப்பத்தி ஆறு. நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்த்ததுலேயும் வந்து கரெக்டாக தான் வருது. ஓகேங்களா? அப்போ நம்ம ஒர்க் அவுட் பண்ண ஆன்சர் கரெக்ட். இப்படி நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம் எக்ஸாமில். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் சம் பாருங்கள், தேர்ட்டீன் சம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான மாடல். ஸோ LCM ஹெச்சிஎஃப்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேஷியோ வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? ரேஷியோ வந்து கொடுத்து ஸோ அதில் வந்து நம்ம நம்பர்ஸ் வந்து கேட்கலாம். ஸோ இல்லைனா வந்து HCF வந்து கொடுத்துட்டு LCM வந்து கேட்கலாம், LCM வந்து கொடுத்துட்டு HCF வந்து கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேஷியோ, அதாவது விகிதங்கள் மாடல். ஓகேங்களா? பதிமூணாவது சம் வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க? இரு எண்களின் விகிதங்கள் பதிமூணு is to பதினஞ்சு மற்றும் அவ்விரு எண்களின் மீ.சி.ம முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பது எனில் அந்த எண்கள் யாவை அப்படிங்கிறதான் கொஸ்டினாக வந்து கொடுத்துருக்காங்க. The ratio of two numbers are thirteen is to fifteen. The L C M of those numbers are thirty-nine thousand seven hundred eighty. Find those numbers. So இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின். ஸோ இங்கே நல்லா கவனித்து பார்த்துக்கணும். இங்கே என்ன வேல்யூஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா பதிமூணு is to பதினஞ்சு ஏதோ ஒரு ரெண்டு நம்பர், இரு எண்களின் விகிதங்கள் பதிமூணு is to பதினஞ்சு. ஓகேங்களா? LCM வந்து கொடுத்துட்டாங்க முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பது. இங்கே நம்ம என்ன எடுத்து எழுதுறோம் அப்படின்னா பதிமூணு is to பதினஞ்சு அப்படின்னு எழுதிக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பரோட ரேஷியோ மட்டும்தான் வந்து இங்கே நம்ம எடுத்து எழுதியிருக்கிறோம். அந்த ரெண்டு நம்பர் அப்படிங்கிறது நமக்கு என்னன்னு தெரியாது பார்த்தீங்களா? ஸோ ஏற்கனவே நம்ம ரேஷியோ அண்ட் ப்ரப்போர்ஷன் அப்படிங்கிற மாடல் வந்து நம்ம டீச் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரேஷியோ வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஏதோ ரெண்டு நம்பர்லேருந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த என்ன நம்பர் நம்ம தெரியாது பார்த்தீங்களா? அதனால நம்ம என்ன இன்க்ளூட் பண்ணியிருப்போம் அப்படின்னா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு எக்ஸ் வந்து சேர்த்துருப்போம். அதே போல் இங்கேயும் நம்ம எக்ஸ் வந்து சேர்த்துக்கிறோம். Thirteen x is to fifteen x. ஓகேங்களா? ஸோ இங்கே ஏன் எக்ஸ் போடுறோம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேஷியோ அண்ட் ப்ரப்போர்ஷன் அந்த மாடலில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். அதை நம்ம டீச் பண்ணியிருக்கோம். அந்த மாடல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது தெளிவாக புரியும். ஓகேங்களா? Thirteen x is to fifteen x அப்படிங்கிறத நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேர்ட்டீன் எக்ஸை நம்ம எக்ஸ் வேல்யூனும் இந்த ஃபிஃப்டீன் எக்ஸை நம்ம ஒய் வேல்யூ அப்படிங்கிறதும் நம்ம எடுத்துக்கிறோம். இங்கே LCM வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க கொஸ்டின்லேயே? LCM வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பது வந்து கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த கொடுத்துருக்கிற இந்த வேல்யூவை வச்சு அந்த ரெண்டு நம்பர் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். ஸோ இதை பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்குது? எக்ஸ் ஒய் வேல்யூ இருக்குது, அப்புறம் LCM இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதை வந்து ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்ட்டில் கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த ஃபார்முலாவில் நம்ம இன்க்ளூட் பண்ண வேண்டியதுதான். ஓகேங்களா? இங்கே ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர்ஸ் அப்படிங்கிறது X Y equal to H C F H C F into L C M, இதுதான் வந்து அந்த ஃபார்முலா. ஸோ LCM அதுக்கு வந்து வேல்யூ இருக்குது. எக்ஸ்ஒய் ப்ராடக்ட் ஆஃப் ஏதோ ஒரு ரெண்டு நம்பர், அதுக்கு நம்ம எக்ஸ்ஒய் எடுத்துக்கிறோம். HCF இல்லையே, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா நம்ம இந்த LCM அண்ட் HCF வந்து பார்த்துட்டு இருக்கும் போதே ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தோம் பார்த்தீங்களா? ஸ்டார்டிங்கில் வந்து first sum, second sum, third sum, அதில் வந்து பேசிக் சம் வந்து பார்த்துருப்போம். ஸோ அந்த பேசிக் சம்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உதவும். இப்போ ரெண்டு வேல்யூ இருக்குது, தேர்ட்டின் எக்ஸ் ஃபிஃப்டீன் எக்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம இதில் HCF வந்து கண்டுபிடிக்கணும். அதாவது நல்லா கவனிச்சு பாருங்கள், இங்கே தேர்ட்டீன் எக்ஸ் இருக்குது, அடுத்தது ஃபிஃப்டீன் எக்ஸ் இருக்குது. ஸோ இங்கே நம்ம கொடுத்துருக்கிற தேர்ட்டின் எக்ஸ் ஃபிஃப்டீன் எக்ஸில் நம்ம HCF வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம இந்த பேசிக் சம்ஸ்லாம் நம்ம பார்த்தோம், என்ன காமனாக இருக்கோ அதை நம்ம எடுத்துப்போம். ஓகேங்களா? இங்கே வந்து காமனாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் தான்.
ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து வேரியாக இருந்தது அப்படின்னா அதுக்கு நம்ம HCF கண்டுபிடிக்கும் போது என்ன ஆகும், நம்ம ஒன்றுன்னு நம்ம எடுத்துப்போம். அப்போ ஒன் எக்ஸ் அப்படிங்கிறது வரும். ஸோ ஒன் அப்படிங்கிறது வேல்யூ இல்லைங்கிறதுனால எக்ஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ இந்த ரெண்டு வேல்யூக்கான HCF என்ன? எக்ஸ். ஓகேங்களா? HCF வந்து கண்டுபிடிச்சாச்சு, அதை நம்ம இங்கே எடுத்து எழுதிக்கிறோம். அப்போ X Y equal to H C F என்ன? எக்ஸ் இன்டூ LCM என்ன? கொடுத்துருக்கிற value thirty nine thousand seven hundred and eighty. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபார்முலாவில் நம்ம இப்போ சப்ஸ்டியூட் பண்ணிட்டோமா? ஸோ இங்கே எக்ஸ் ஒய்ங்கிறதுக்கு நம்ம என்ன எடுத்துக்கலாம், இங்கே உள்ள எக்ஸுக்கு பதில் வந்து தேர்ட்டின் எக்ஸையும் ஒய்க்கு பதில் ஃபிஃப்டீன் எக்ஸையும் நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். அப்போ thirteen x into fifteen x equal to thirty nine thousand seven hundred and eighty into x. ஓகேங்களா? ஸோ மல்டிப்ளிகேஷனில் தான் இருக்குது. ஸோ எப்படி மாற்றி எழுதினாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. ஓகேங்களா? ஸோ இப்போ அடுத்த ஸ்டெப்பில் பாருங்கள், இங்கே தேர்ட்டின் எக்ஸ் இருக்குது இன்டூ ஃபிஃப்டீன் எக்ஸ் இருக்குது. இதை ரெண்டுத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ணுறோம் அப்படின்னா தேர்ட்டின் இன்டூ ஃபிஃப்டீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ஃபைவ் வரும். X into x x square. ஓகேங்களா? X square equal to thirty nine thousand seven hundred and eighty into x வந்து வந்துடும். ஓகேங்களா? இப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயரை அப்படியே வச்சுக்கிறோம். இந்த ஒன் நைன்ட்டி ஃபைவை இங்கே பெருக்கல்ல இருக்கிற இந்த ஒன் நைன்ட்டி ஃபைவை ஈக்குவலுக்கு இந்த பக்கம் கொண்டு வரோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா thirty nine thousand seven hundred and eighty into x divided by one ninety five வந்து வந்துடும். ஓகேங்களா? டிவிஷனில் வந்துடும். ஓகேங்களா? நம்ம இங்கே பெருக்கல்ல இருக்கிற இந்த எக்ஸை நம்ம ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் கொண்டு போகிறோம். ஸோ அப்போ என்ன வரும் அப்படின்னா அடுத்த ஸ்டெப் பாருங்கள், x square divided by x. ஏன் அப்படி இங்கே எக்ஸ் வந்தது அப்படின்னா இந்த இருக்கிற எக்ஸ், இங்கே ஒரு எக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எக்ஸை ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் கொண்டு போகிறோம். நம்பர்ஸ்லாம் ஒரு சைடு வச்சுக்கிறோம், எக்ஸ் எல்லாம் ஒரு சைடு நம்ம கொண்டு போகிறோம். அதனால் equal to thirty nine thousand seven hundred and eighty divided by one ninety five. இந்த எக்ஸையும் இந்த எக்ஸ் ஸ்கொயரையும் நம்ம கேன்சல் பண்ணோம் அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது, ரெண்டு எக்ஸ் இருக்குன்னு அர்த்தம். கீழே வந்து ஒரு எக்ஸ் இருக்குது. அப்போ இந்த எக்ஸையும் அந்த ஒரு எக்ஸையும் கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா எக்ஸ் தான் வரும். எக்ஸ் ஸ்கொயருங்கிறது வந்து ஒன்றும் கிடையாது, எக்ஸ் ஸ்கொயருங்கிறது எக்ஸ் இன்டூ எக்ஸ். ஓகேங்களா? இந்த மாதிரி பிரிச்சுக்கோங்க. அப்போ ஒரு எக்ஸை மட்டும் கேன்சல் பண்ணிடுறோம், ஒரு எக்ஸ் வந்து இருக்குது. அப்போ x equal to thirty nine thousand seven hundred and eighty divided by one ninety ஃபைவா. So இந்த ஒன் நைன்ட்டி ஃபைவையும் இந்த thirty nine thousand seven hundred and eighty நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு ஃபைவ் டைம் டேபிளே நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டே வரலாம். ஓகேங்களா? இங்கே ஒன் நைன்ட்டி ஃபைவ் இருக்குது, இங்கே எயிட்டீன் இருக்கா, ஃபைவ் டைம் டேபிளே நம்ம ஸ்ட்ரைக் அவுட் பண்ணி போடலாம். இதை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா டூ not four வந்து கிடைக்கும். அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன? X equal to two naught four. இதுதான் வந்து எக்ஸோட மதிப்பு. இப்போ எக்ஸோட மதிப்பு நமக்கு கிடைச்சிருச்சு. இந்த எக்ஸோட மதிப்பை வச்சு நம்ம தேர்ட்டீன் எக்ஸ்லேயும் அந்த ஃபிஃப்டீன் எக்ஸ்லேயும் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுறோம். இப்போது thirteen x equal to இப்போ தேர்ட்டீன் இன்ட்டு எக்ஸோட மதிப்பு டூ not ஃபோரா, தேர்ட்டீன் இன்ட்டு எக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா two naught four. Thirteen into two naught four என்ன வரும்? Two thousand six hundred and fifty two வரும். ஓகேங்களா? அடுத்தது ஃபிஃப்டீன் எக்ஸ். ஓகேங்களா? ஃபிஃப்டீன் எக்ஸில் இந்த எக்ஸோட வேல்யூ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுறோம், ஃபிஃப்டீன் வந்துடுது. ஸோ ஃபிஃப்டீன் இன்ட்டு இந்த எக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எக்ஸுக்கு பதில் நம்ம கண்டுபிடிச்ச எக்ஸோட வேல்யூ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுறோம். Fifteen into two naught four வந்து என்ன வரும்? த்ரீ தௌசண்ட் சிக்ஸ்டி வரும். ஓகேங்களா? அந்த இரு எண்கள், ரெண்டு எண்களோட ரேஷியோ அப்படிங்கிறது தேர்ட்டீன் is to fifteen வந்து கொடுத்துருந்தாங்க கொஸ்டினில். அந்த இரு எண்கள் என்ன அப்படிங்கிறத வந்து கொஸ்டினாக கேட்டிருந்தாங்க. அந்த இரு எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண் two thousand six hundred and fifty two, இன்னொரு எண் வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ தௌசண்ட் சிக்ஸ்டி. ஓகேங்களா? ஒன்று வந்து த்ரீ தௌசண்ட் சிக்ஸ்டி, இன்னொன்று two thousand six hundred and fifty two. இந்த ரெண்டு எண்ணோட ரேஷியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா thirteen is to fifteen. So இந்த சம் நம்ம எப்படி ஒர்க் அவுட் பண்ணோம் அப்படிங்கிறத ஷார்ட்டாக ஒரு தடவை சொல்லிடுறேன். ஸோ முதல்ல வந்து ரெண்டு எண்களோட விகிதங்கள் வந்து கொடுத்துருந்தாங்க. தேர்ட்டீன் is to fifteen அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. LCM வந்து பார்த்தீங்கன்னா thirty nine thousand seven hundred and eighty வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இங்கே நம்ம என்ன எடுத்துக்கிட்டோம்? தேர்ட்டீன் is to fifteen அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம். So thirteen is to fifteen அப்படிங்கிறது வெறும் ரேஷியோ மட்டும்தான், அது என்ன நம்பர் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால நம்ம எக்ஸை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம். ஆட் பண்ணதுக்கப்புறம் முதல்ல இருக்கிற அந்த நம்பரை எக்ஸ்ன்னும் ரெண்டாவதாக இருக்கிற அந்த நம்பரை ஒய்ன்னு எடுத்துக்கிட்டோம். ஓகேங்களா? அடுத்தது வந்து கொஸ்டினில் வந்து கொடுத்தது LCM வந்து கொடுத்துருந்தாங்க. Thirty nine thousand seven hundred and eighty அப்படிங்கிறது LCM வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இதை வந்து நம்ம ஃபார்முலாவை கன்வெர்ட் பண்ணுறோம் கொடுத்துருக்கிற இந்த வேல்யூவை வச்சு. இந்த ஃபார்முலா வந்து நம்ம ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து பார்த்துருப்போம். அதாவது product of two number equal to H C F into L C M அப்படிங்கிறதான் ஃபார்முலா. இப்போ X Y equal to H C F into L C M அப்படிங்கிறது ஃபார்முலா. ஸோ எக்ஸ் ஒய் இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸ் ஒய் அப்படியே எடுத்துக்கிட்டோம். LCM வந்து கொஷினில் கொடுத்துட்டாங்க, thirty nine thousand seven hundred and eighty வந்து கொடுத்துட்டாங்க. HCF வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்கல. அப்போ தேர்ட்டின் எக்ஸ் ஃபிஃப்டீன் எக்ஸ் அப்படிங்கிறது தனியாக எடுத்து எழுதிக்கிறோம். இதில் நம்ம HCF வந்து கண்டுபிடிக்கிறோம். HCF வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னா காமனாக இருக்கிற நம்பர் தான் நம்ம எடுப்போம். அப்படிங்கும் போது எக்ஸ் மட்டும் தான் காமன், அதனால் எடுத்துக்கிட்டோம். ஒருவேளை இங்கே பதிமூணு எக்ஸுக்கு பதில் பத்து எக்ஸ் இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் எக்ஸ் அப்படிங்கிறது வந்துடும். ஓகேங்களா? ஆனால் இங்கே காமனாக இல்லை, பதிமூணு எக்ஸு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் எக்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால் நம்ம வெறும் எக்ஸ் மட்டும் எடுத்துக்கிறோம். காமனாக இல்லாததுனால HCF வந்து ஒன்றுன்னு ஆகிடும். அதனால் வெறும் எக்ஸ் நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அந்த எக்ஸை வந்து நம்ம இந்த HCF பதில் சப்ஸ்டியூட் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ ஃபர்தராக இந்த வேல்யூவை வச்சு எக்ஸுக்கு பதில் தேர்ட்டின் எக்ஸ் அப்புறம் ஃபிஃப்டீன் எக்ஸை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுறோம். இதை வச்சு நம்ம சப்ஸ்டியூட் பண்ணணும் அப்படின்னா எக்ஸ் எல்லாம் ஒரு சைடு கொண்டு வரோம், நம்பர்ஸ்லாம் ஒரு சைடு வச்சுக்கிறோம். அப்போ தான் நம்ம எக்ஸ் கண்டுபிடிக்க முடியும் ஈஸியாக. அப்படிங்கும் போது நமக்கு எக்ஸோட வேல்யூ என்ன கிடைக்கும்? டூ not four வந்து கிடைக்கும். இந்த டூ not ஃபோராக தேர்ட்டின் எக்ஸில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். அப்போ நமக்கு two thousand six hundred and fifty two கிடைக்குது. ஃபிஃப்டீன் எக்ஸில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம், த்ரீ தௌசண்ட் சிக்ஸ்டி வந்து கிடைக்குது. ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான மாடல். LCM ஹெச்சிஎஃப்லேயே ரேஷியோ அண்ட் ப்ரப்போர்ஷன் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா இந்த மெத்தடில் வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். நம்ம நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். இது வந்து இந்த மாடலில் ஃபஸ்ட்டு சம் அப்படிங்கிறதுனால ரெண்டு தடவை நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அடுத்தது மாடல் இதே தான் பார்க்க போகிறோம். அப்படிங்கும் போது ஒன் டைமோட எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அடுத்த சம்முக்கு போயிடலாம். நெக்ஸ்ட் சம் பாருங்கள், ஃபோர்டீன்த் சம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ரீவியஸாக பார்த்த அதே மாடல் தான். ஸோ இங்கே வந்து விகிதம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. Three is to four is to five அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க. அதோட எல்சிஎம்மும் கொடுத்துட்டாங்க ரெண்டாயிரத்தி நானூறு. அப்போ அதோட HCF என்னன்னு கேட்குறாங்க. The ratio of the three numbers are three is to four is to five and the L C M of the numbers are two thousand four hundred. Find the H C F of them. ஓகேங்களா? இந்த நம்பரோட LCM வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். ஆனால் HCF என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. மூணு நம்பரோட ரேஷியோ வந்து கொடுத்துட்டாங்க. இங்கேயும் நல்லா கவனித்து பார்க்கணும். மூணு நம்பர் அப்படிங்கிறதுனால பயம் வேணாம். இது எப்படி எழுதலாம் அப்படின்னா three is to four is to ஃபைவ்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஏதோ ஒரு மூணு நம்பரோட ரேஷியோ மட்டும் கொடுத்துருக்குறாங்க. அது நம்பர் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அப்போ நம்ம எப்படி எழுதிக்கணும் அப்படின்னா three x is to four x is to five x அப்படின்னு நம்ம எழுதிக்கிறோம். LCM வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க, சம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க ரெண்டாயிரத்தி நானூறு அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிட்டாங்க. HCF வந்து என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே மூணு நம்பர் இருக்குது, அதாவது three x comma four x comma five x. So இதுக்கு நம்ம வந்து HCF வந்து கண்டுபிடிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். மூணுத்துலேயும் காமனாக இருக்கிறது என்ன, எக்ஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? அந்த எக்ஸை நம்ம எடுத்துக்கிறோம். மூணு நம்பரை தனியாக வந்து பார்க்குறோம். மூணு இருக்குது, நாலு இருக்குது, அஞ்சு இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காமனாக இருக்கா அப்படின்னு பார்த்தா காமனாக இல்லை. ஸோ அதனால் நம்ம என்ன ஒன்று தான் எடுக்கணும். ஒன் எக்ஸுங்கிறத வெறும் எக்ஸ் நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அப்போ அந்த எக்ஸ் வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சிட்டா நமக்கு HCF என்னங்கிறது தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஸோ இதே மூணு வேல்யூ எடுத்து நம்ம LCM என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கிறோம். த்ரீ எக்ஸ், ஃபோர் எக்ஸ், அப்புறம் ஃபைவ் எக்ஸ். ஓகேங்களா? இதுக்கு நம்ம LCM நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா எல்லாம் தான் நம்ம எழுதி ஆகணும். ஓகேங்களா? Three into four into five, அப்புறம் காமனாக எல்லா எக்ஸையும் நம்ம எக்ஸ்ன்னு நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? Three into four into five வந்து பார்த்திங்க அப்படின்னா சிக்ஸ்டி, சிக்ஸ்டி எக்ஸ். அப்போ LCM வந்து பாருங்கள், L C M equal to three into four into five x. அப்போ என்ன வரும், three into four into five வந்து சிக்ஸ்டி எக்ஸ் வந்து வரும். ஓகேங்களா? இப்போ சிக்ஸ்டி எக்ஸ் அப்படிங்கிறது வந்து என்ன, LCM வந்து சிக்ஸ்டி எக்ஸா, சிக்ஸ்டி எக்ஸ் அப்படிங்கிறது வந்து எல்சிஎம்மோட வேல்யூ என்ன கொடுத்துருக்குறாங்க, டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு சொல்லி கொடுத்துட்டாங்களா? இப்போ எக்ஸ் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு x equal to two thousand four hundred divided by sixty அப்படிங்கிற நம்ம கொடுத்தோம் அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா ஃபார்ட்டி வரும்.
Forty into six வந்து டூ ஃபார்ட்டி. அப்போ x equal to forty. So இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா H C F. H C F equal to forty. ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். நெக்ஸ்ட் சம் பாருங்க, ஃபிஃப்டீன்த் சம். இரு எண்களின் விகிதம் செவன் is to eight. அவ்விரு எண்களின் கூடுதல் வந்து பார்த்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் எனில் அவ்விரு எண்களின் மீ சி ம காண்க. The ratio of two numbers are seven is to eight. The addition of these numbers are seventy-five. Find the L C M. ஓகேங்களா? ஸோ இப்போ நல்லா கவனித்து பார்க்கணும். ரெண்டு எண்களோட விகிதம், ஏதோ ஒரு ரெண்டு எண்களோட விகிதம் வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க, செவன் is to எயிட்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த எண்களோட கூடுதல், அந்த ரெண்டு எண்கள் எடுத்துக்கிட்டு அதுலேருந்து விகிதம் கண்டுபிடிச்சிருக்காங்கல்ல, ஓகேங்களா? அந்த ரெண்டு எண்கள் அந்த ரெண்டு எண்களோட கூடுதல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ் வந்து வந்திருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த ரெண்டு எண்களோட LCM என்ன அப்படிங்கிறதான் வந்து கொஸ்டின். ஓகேங்களா? So seven is to eight, ஏதோ ஒரு ரெண்டு நம்பர் தானே இங்கே ரேஷியோ தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும் போது ஏதோ ரெண்டு நம்பர் அப்படிங்கும் போது நம்ம செவன் எக்ஸ்ன்னு நம்ம எடுத்துக்கிறோம். செவன் எக்ஸ் இங்கே எயிட் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். அந்த ஏதோ தெரியாத நம்பருக்கு நம்ம எக்ஸ் அப்படிங்கிறத நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிக்கிறோம். இப்போ ரெண்டு எண்களோட கூடுதல் வந்து செவன்ட்டி ஃபைவ்னு சொல்லி கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க. அப்போ seven x plus eight x equal to seventy five. ஓகேங்களா? ரெண்டு எண்களோட கூடுதல் வந்து செவன்ட்டி ஃபைவ். அப்போ seven x plus eight x வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோம்னா ஃபிஃப்டீன் எக்ஸ் வரும். Fifteen x equal to seventy five. X equal to seventy five divided by fifteen. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஃபைவ். ஓகேங்களா? ஃபிஃப்டீனையும் செவன்ட்டி ஃபைவ் அடித்தா நமக்கு ஃபைவ் வந்து வரும். அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிருச்சு. ஸோ இந்த எக்ஸை நம்ம அந்த செவன் எக்ஸ் எயிட் எக்ஸில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுறோம். Seven x equal to seven into five equal to வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி ஃபைவ். அதே போல் eight x eight x equal to eight into five equal to forty. ஓகேங்களா? தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டின்னு வந்துடுது. அப்போ இந்த ரெண்டு நம்பருக்கும் நம்ம ரேஷியோ வந்து கண்டுபிடிச்சோம் அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா செவன் is to eight வந்து வந்துடும். கொஸ்டினில் கொடுத்தா செவன் is to eight வந்து வந்துடும். ஓகேங்களா? ஒன்றும் கிடையாது, நான் அதையும் ஒர்க் அவுட் பண்ணி காட்டுறேன். தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி இந்த ரெண்டு நம்பரோட ரேஷியோ இதை வந்து நம்ம seven time five time table அடிக்கும் போது இங்கே செவன் வந்துடும். இதை ஃபைவ் டைம் டேபிள் அடிக்கும் போது இங்கே எயிட் வந்துடும். செவன் is eight வந்துருச்சுங்களா? அப்போ என்ன ரெண்டு நம்பர்னு கிடச்சிச்சா இந்த ரெண்டு நம்பரோட ரேஷியோ தான் வந்து என்ன கொடுத்துட்டாங்க, செவன் is to eight அப்படிங்கிறது கொஸ்டினில் வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த ரெண்டு நம்பரோட ஆட் பண்ணோம், இந்த ரெண்டு நம்பரையும் நம்ம ஆட் பண்ணோம் என்ன வருது, செவன்ட்டி ஃபைவ் வரும். அதுதான் கொஸ்டின்லேயும் கொடுத்துட்டாங்க, செவன்ட்டி ஃபைவ்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்போ கொஸ்டின் என்ன அப்படிங்கிறது இங்கே வந்துருச்சு. ப்ளஸ் அந்த ரெண்டு நம்பரோட LCM வந்து கேட்டிருக்காங்க. அப்போ இந்த ரெண்டு நம்பரோட LCM தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அப்போ தேர்ட்டி ஃபைவ் கமா ஃபார்ட்டி இந்த ரெண்டு நம்பரோட LCM என்ன, LCM நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஃபைவால் கொடுத்தோம் அப்படின்னா இங்கே செவன் வரும், இங்கே வந்து எயிட் வரும். ஓகேங்களா? மறுபடியும் நம்ம செவனால் கொடுத்து இங்கே ஒன்று வரும், இங்கே வந்து எயிட் வரும், மறுபடியும் எயிட் கொடுத்தாலும் ஒன்று ஒன்றுன்னு வந்துடும். ஸோ அது நமக்கு தேவையில்லை, நம்ம இப்படியே ஸ்டாப் பண்ணிக்கலாம். இது மூணுத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ணணும். இப்போ five into seven into எயிட்டா, five into seven into eight வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ எயிட்டி. ஓகேங்களா? அப்போ கொடுத்துருக்கிற சம்மோட LCM கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ LCM ஈக்குவல் டு வந்து பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி. ஓகேங்களா? ஸோ இந்த சம்மோட உங்களுக்கு இந்த பார்ட் வந்து ஓவர் ஆகுது. ஸோ ஃபர்தராக உள்ளதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அல்ஜிப்ரா யூஸ் பண்ணி வரக்கூடிய சம்ஸாக நம்ம பார்க்க போகிறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தியரி மாதிரி கொஷின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுவும் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்ப்போம். Thank you friends, this is Vijay from Dhuruvam Academy.